Om Cherma YouTube channel பக்தர்கள் அனைவருக்கும் சுயம்பு ராஜனின் வணக்கங்கள். இன்று நாம் பார்க்க போகும் ஸ்டோரி ஆடிப்பெருக்கு. ஆடிப்பெருக்கு என்றால் என்ன? ஆடி 18 மகாபாரத முக்கிய நாளா? இந்த வரலாறை எடுத்துரைப்பவர் குமாரபுரத்தை சேர்ந்த இந்திரா சேர்மன் அருணாச்சல சுவாமியின் பக்தர்.
ஆடி 18ஆம் பெருக்கு என்றால் ஆடிப்பெருக்கு என்பது ஆடி மாதத்தில் வரும் 18ஆம் நாள் ஆகும். அதாவது ஆடி 18ஆம் நாளை ஆடிப்பெருக்கு என்று கூறுவோம். ஆடிப்பெருக்கு தமிழக ஆறுகள் பெருக்கெடுத்து ஓடுவதை குறிக்கும் பண்டிகை ஆகும். பெருக்கு என்றால் பெருக்குதல் என்று பொருள்படும். இந்நாளில் தொடங்கும் செயல்கள் வாங்கும் பொருட்கள் பல மடங்கு பெருகும் என்பதால் இந்நாளை ஆடிப்பெருக்கு என்று கூறுவோம். ஆடிப்பெருக்கும் அதன் வரலாறும். ஆடிப்பெருக்கு தெய்வத்தின் கதை. சுர்வதமன் என்ற அரக்கன் தன்னுடைய கடுமையான தவத்தால் சிவபெருமானை மகிழ்வித்தார். அதனால் மூலம் என்றும் வெற்றியடையும் வரத்தை பெற்றிருந்தார். இதனால் தன்னுடைய கட்டுப்பாட்டில் இருந்த உலகை கொண்டு வர வேண்டும் என மக்களை ஆட்டி படைத்தார். தேவர்களையும் சிறையில் அடைத்தார். சுர்வதமனிடம் சிக்காமல் இந்திரன் மற்றும் வர்ணன் தப்பிச் சென்றனர். ஆனால் வர்ணனையும் அரக்கன் பிடித்து விட்டார். உன்னை சிறையில் அடைக்க வேண்டாம் என்றால் நீ தென்பகுதியில் மழை பொழியக்கூடாது என்று கூறினார். அதற்கு வர்ணனும் ஒப்புக்கொண்டார். இதன் விளைவாக தென்பகுதியில் நீரின்றி பாலைவனமாக மாறியது. இதனை பார்த்த அகத்தியர் பிரம்மனை நோக்கி தவம் புரிந்தார். பிரம்மன் சிவனிடம் வேண்டுமாறு கேட்டுக்கொண்டார். அகத்தியரின் வேண்டுதலுக்கு இணங்கி சிவபெருமானோ தன்னுடைய தலையில் இருந்த கங்கையின் ஒரு பகுதியை முனிவருக்கு கொடுத்தார். அகத்தியர் தன்னுடைய கமலண்டத்திலிருந்து அந்த நீரை அடக்கி தென்பகுதிக்கு வருகிறார். தென்பகுதியை காண விநாயகரும் அவரை பின்தொடர்கிறார். சோர்வால் அகத்தியர் கமலண்டத்தை ஒரு இடத்தில் வைத்துவிட்டு சோகத்தில் அமர்ந்திருக்கிறார். தென்பகுதி உடனடியாக செழிப்பாக வேண்டும் என எண்ணி விநாயகர் காகம் உருவெடுத்து கமலண்டத்தில் இருந்த நீரை தட்டி விடுகிறார். இதை பார்த்து அதிர்ந்து போன முனிவர் காகத்திற்கு சாபமிடப் போகிறார். அப்பொழுது சுய உருவத்தில் விநாயகர் காட்சி தருகிறார். இவ்வாறு விநாயகர் காகமாக மாறி நீரை விரித்ததால் காவிரி என அகத்தியர் பெயர் சூட்டினார். ஆடிப்பெருக்கு நாளானது ஆன்மீகம் மட்டுமல்லாமல் நன்றி கடன் செலுத்துவதற்கும் உரிய நாளாக உள்ளது. இந்நாளில் பெண்கள் தாலி கயிறு மற்றும் தாலி சரடு மாற்றிக் கொள்ளலாம். இந்த நாளில் பெண்கள் ஆற்றில் நீராடி ஆத்தங்கரை ஓரம் காவிரி தாயை மனதில் வைத்து பூப்பழம், தேங்காய், மஞ்சள், காப்பரசி போன்ற மங்கள பொருட்களை சமர்ப்பித்து வழிபாடு செய்து தாலி சரடு மாற்றிக் கொள்வது வழக்கம். அவ்வாறு மாற்றிய பிறகு 3 அல்லது 5 சுமங்கலி பெண்களுக்கு மங்கள பொருட்களை தானமாக கொடுக்க வேண்டும். இதன் மூலம் காவிரி தாயின் ஆசியினை பெற்று திருமணம் ஆகாத பெண்களுக்கு விரைவில் திருமணம் நடக்கும். திருமணம் ஆனவர்களின் கணவர்களின் உடல் ஆரோக்கியமாக இருக்கும் என்று நம்பப்படுகிறது. ஆடிப்பெருக்கு அன்று எந்த ஒரு செயலை செய்தாலும் காவிரி நீர் போல் பெருக்கெடுத்து பொங்கி வரும்.
தொட்டது பல மடங்கு பெருகும். எனவே இந்த புண்ணிய காலத்தில் பூமித்தாயையும் காவிரியையும் வழிபாடு செய்வது மிகச் சிறப்பாகும். நன்றி.